வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் தை வெள்ளிக்கிழமைங்க, தை மூன்றாவது வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம சாதாரணமாகவே காமாட்சி அம்மன் விளக்குக்கு முக்கியத்துவம் கொடுத்து விளக்கு ஏற்றுவோம். அப்படிப்பட்ட அந்த காமாட்சி அம்மன் விளக்கை நாளைய தினம் மட்டும் இல்லாமல் எல்லா வெள்ளிக்கிழமைகள்லையும் நான் சொல்லியிருக்கும் இந்த முறைப்படி நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா, அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு ஏற்றும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு சுபிக்ஷம் ஏற்படுங்க. குடும்பத்தில் சந்தோஷம் பல மடங்கு பெருக்கு எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லோருக்கும் கனவாக இருக்கக்கூடிய சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை பெற்று தரும் இந்த ஒரு பொருள். அந்த பொருள் என்ன அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி வெள்ளிக்கிழமை மாதிரி தான் இந்த தை வெள்ளிக்கிழமையுங்க. இந்த தை வெள்ளிக்கிழமையில அம்பாள் வழிபாடு செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. அதனால அம்பாள் வழிபாடை நாளை தினம் மேற்கொள்ளுங்க. தை வெள்ளிக்கிழமைகளில் அம்பாளிடம் நீங்கள் வேண்டுதல் வைக்கும் பட்சத்தில் அந்த வேண்டுதல் உடனடியாகவே பலிக்குங்க. இது ஒரு நம்பிக்கையாக இருந்து வருது. நாளைய தினத்தை தவற விடாமல் அம்பாள் கோவிலுக்கு செல்வது அப்படின்றத கண்டிப்பாக செய்யுங்க. அதே மாதிரி தை வெள்ளிக்கிழமைகளில் சில வீடுகளில் மறைந்த சுமங்கலி பெண்களை நினைத்து பூஜை செய்வது வழக்கமாக வச்சுருக்காங்க. அதே மாதிரி தான் தை வெள்ளிக்கிழமைகளில் பெண் தெய்வங்களை நினைத்து வழிபாடு செய்வாங்க. அப்படிப்பட்ட தை வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மன் விளக்கில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை போட்டு விளக்கு ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கோங்க. அதே மாதிரி சொந்த வீடு வேணும், சொந்த இடம் வேணும் அப்படின்றவங்க நான் சொல்லும் விதப்படி இந்த பொருளை காமாட்சி அம்மன் விளக்கில் போட்டு ஏற்றுவது அப்படின்றத செய்திடுங்க. அந்த பொருளை நம்ம காமாட்சி அம்மனில் சேர்த்தோம் அப்படின்னா தான் அதற்குரிய பலன் நம்மளுக்கு கிடைக்குங்க. எத்தனையோ வடிவத்திலேயோ எத்தனையோ விளக்குகள் வடிவமைக்கப்பட்டு கடைகளில் விற்கப்படுது. ஆனால் ஒரு வீடு அப்படின்னு இருந்தால் அந்த வீட்டு பூஜை அறையில் கட்டாயமாக இந்த காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கணுங்க. இப்போ காமாட்சி அம்மன் விளக்குல கஜலட்சுமி திருவுருவப்படம் பொறிக்கப்பட்டு தான் விற்கப்படுது. உங்கள் வீட்டில் எந்த ஒரு விளக்கு இருந்தாலும் சரிங்க, அந்த காமாட்சி அம்மன் விளக்கை, கஜலட்சுமி விளக்கை முறைப்படி எப்படி ஏற்றணும், முறைப்படி பூஜை அறையில எப்படி அமர வைக்கணும், அமர வைத்து தீபம் எப்படி ஏற்றணும் அப்படின்றத நான் இப்ப தெளிவா சொல்றேன். காமாட்சி அம்மன் விளக்கை ஒரு வீட்டில் குலதெய்வமாக போற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ பூஜை அறைக்கு போனோம் தீபம் ஏற்றி வச்சுட்டோம் அப்படின்னு இருக்கவே கூடாதுங்க. காமாட்சி அம்மன் விளக்குக்கு அப்படின்னு தனியா ஒரு மரத்தினால செய்யப்பட்ட மரப்பலகையோ இல்லை சிறிய முக்காலியோ கண்டிப்பா இருக்கணும்.
அந்த முக்காலிக்கு மேலே தான் இந்த காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து ஏற்றணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சிறிய தட்டிலாவது காமாட்சி அம்மனை அமர வைத்து நம்ம விளக்கு ஏற்றணும். இது காமாட்சி அம்மனுக்கு சிம்மாசனம் அமைப்பது போல காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில பச்சரிசியால செய்த அர்ச்சதையை கட்டாயம் சேர்த்து வைக்கணும். அந்த அர்ச்சதை எப்படி செய்யணும் அப்படின்றத நான் சொல்றேன். பச்சரிசி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பச்சரிசி எடுத்துட்டு இப்போ உங்கள் வீட்டில் எத்தனை விளக்கு இருக்குது அப்படின்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பச்சரிசியை எடுத்துக்கோங்க. சிலர் வீட்டில் 2 காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். மாமியாரது ஒன்றும், அதே மாதிரி வீட்டிற்கு வந்த மருமகளோட விளக்கு அப்படின்னும் இருக்கும். இந்த மாதிரி 2 விளக்கு இருக்குது அப்படின்னா அந்த 2 விளக்குக்கு ஏற்ற மாதிரி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அது கூட 2-3 சொட்டு நெய் விட்டால் போதும். கூடவே மஞ்சள் சேர்க்கணும். பச்சரிசி, மஞ்சள், நெய் இதெல்லாம் சேர்த்து எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நெய்யும் மஞ்சள் தூளும் கொஞ்சமாக இருந்தால் போதும். இதெல்லாம் நல்லா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு வைக்க போகிறோம் அப்படின்னா அதற்கு கீழே ஒரு தட்டு வைக்கணும். அந்த தட்டில் இந்த அக்ஷதையை போடணும். அந்த தட்டு எப்படி இருக்கணும் அப்படின்னா இந்த காமாட்சி அம்மன் விளக்கு நல்லா அதில் உட்கார்ற மாதிரி இருக்கணும். ஒரு இடத்துல தூக்கிட்டோ இல்லை சாஞ்சிட்டோ இல்லை ஆடிக்கிட்டோ இருக்கிற மாதிரி தட்டு இருக்கவே கூடாதுங்க. விளக்கை விட, அந்த காமாட்சி அம்மன் விளக்கை விட தட்டு கொஞ்சம் பெரியதாக இருக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக அதில் போய் உட்காரும். இந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் நம்ம அர்ச்சதை செய்திருந்தோம் இல்லையா, அதை கொட்டிட்டு அதுலேயே கொஞ்சம் போல் பூக்களையும் தூவி விட்டுக்கோங்க. அது மேலே நம்மளோட காமாட்சி அம்மன் விளக்கை வைத்து ஏற்றணும். நல்லெண்ணெய் இருந்தது அப்படின்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நெய் இருக்குது, நான் நெய் தீபம் ஏற்றுவேன் அப்படின்றவங்க நெய் தீபமாக ஏற்றுவது அப்படின்றதும் ரொம்பவே நல்லது. நெய் கிடைக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரி காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் நம்ம அர்ச்சதையை போட்டு ஏற்றுறோம் இல்லையா, இந்த மாதிரி ஏற்றும் பொழுது தன தானியத்திற்கு பஞ்சமே இருக்காதுங்க. இந்த மாதிரி அர்ச்சதை போட்டு ஏற்றக்கூடிய வீட்டில் தன தானியத்தில் செழிப்பு உண்டாகுங்க. வீட்டில் சாப்பாட்டிற்கு பஞ்சம் அப்படின்றதே ஏற்படாது. இப்போ காமாட்சி அம்மன் விளக்கை என்ன முறையில் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றத பார்த்துட்டோம். இப்போ அந்த விளக்குல போடக்கூடிய பொருள், அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பொருளை எப்படி போடணும் அப்படின்றத பார்த்துடலாம். அந்த பொருள் என்ன அப்படின்னா 5 ரூபாய் நாணயம். இந்த நாணயத்தை வைத்து தான் நம்ம விளக்கு ஏற்ற போகிறோம். நான் சொல்லியிருந்த இந்த முறையில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, அதாவது இந்த காயினை நான் சொல்லக்கூடிய இடத்துல வைத்து விளக்கு ஏற்றும் பொழுது உங்களுக்கு கூடிய விரைவில் உங்கள் வேண்டுதல் பலிக்கும், சொந்த வீடு வேண்டுதல் பலிக்குங்க. அது எப்படி ஏற்றணும் அப்படின்னா, நம்ம விளக்குக்கு பூ போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து விளக்கு ஏற்றிட்டோம் இல்லையா, அதுக்கு முன்பாக, அதை விளக்கு ஏற்றுவதற்கு முன்பாக செய்யக்கூடிய ஒன்று என்னன்னா, 5 ரூபாய் நாணயத்தை நம்ம அர்ச்சதை பரப்பி வச்சோம் இல்லையா, அந்த இடத்துல வைத்து அதன் மேலே விளக்கு வைத்து விளக்கு ஏற்றணுங்க. இதுதான் சொந்த வீடு வாங்குவதற்கு யோகத்தை பெற்று கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரங்க. ரொம்பவே சுலபமானது. உங்ககிட்ட சொந்த வீடு இல்லை அப்படின்றவங்க காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் நம்ம 5 ரூபாயை வைத்து விளக்கு ஏற்றணும். இப்போ நீங்கள் மரப்பலகை வைத்து அது மேலே காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுறீங்க அப்படின்னா காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைத்து ஏற்றுங்க. இப்போ தட்டில் வைத்து, இப்போ நான் காட்டியிருக்க மாதிரி தட்டில் அர்ச்சதை பரப்பி அதன் மேலே நீங்கள் காமாட்சி அம்மன் விளக்கை வைக்கிறீங்க அப்படின்னா அந்த அர்ச்சதைக்கு மேலே இந்த 5 ரூபாய் காயினை வச்சுட்டு அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கை ஏற்றுங்க. இந்த முறை எப்படின்னா, சொந்த வீடு எதுவுமே இல்லாதவங்க இந்த முறையில் ஏற்றுங்க. சொந்த வீடு இருக்கு, இன்னொரு சொந்த வீடு வாங்கணும் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் விளக்கேற்றுங்க. அதே 5 ரூபாயை அடியில் வைக்காம அந்த விளக்கு இருக்கு இல்லையா, விளக்குல நம்ம எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெய்க்குள்ள இந்த 5 ரூபாய் காயினை போட்டு விளக்கேற்றுங்க. இந்த முறை யாருக்கு அப்படின்னா, ஏற்கனவே சொந்த வீட்டில் இருக்கிறவங்க இன்னும் சொந்த வீடு வேணும் அப்படின்றவங்க இந்த முறையில் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. வேண்டுதலை வைங்க. சொந்த வீடு வேணும் அப்படின்றத வேண்டுதலை வைங்க. அதாவது வீடே இல்லை, சொந்த வீடே இல்லை அப்படின்றவங்க விளக்குக்கு அடியில் 5 ரூபாயை வைக்கணும். சொந்த வீடு இருக்குது, இன்னும் நிறைய சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 5 ரூபாயை அந்த எண்ணெய் ஊற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி போட்டு விளக்கேற்றிடுங்க. விளக்கேற்றி வீடு கட்டணும் அப்படின்ற வேண்டுதலை வைங்க. இதே மாதிரி தினமும் தவறாமல் செய்து வாங்க. வெறும் 5 ரூபாய் நாணயத்தை மட்டும்தான் நம்மளுக்கு இந்த காயினில் போட போகிறோம். இந்த 5 ரூபாய் மிகப்பெரிய வேண்டுதலாக இருக்கக்கூடிய இந்த சொந்த வீடை செய்யுமா அப்படின்ற டவுட்டே வேணாங்க. கூடிய விரைவிலேயே உங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாம் பலிக்குங்க. அதே மாதிரி டெய்லியும் அந்த நாணயத்தை மாற்றணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டெய்லியும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களோட வேண்டுதல் நிறைவேறுற வரைக்கும் அந்த விளக்குக்குள்ளே இந்த 5 ரூபாயை போட்டு ஏற்றுங்க. அந்த விளக்குக்கு அடியில் 5 ரூபாயை வைத்து சொந்த வீடு கட்டுற வரைக்கும் ஏற்றிக்கிட்டே வாங்க. நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை கூடிய விரைவில் நிறைவேறுங்க. வேண்டுதல் நம்ம நிறைவேறதுக்கு 1 ரூபாயை முடிச்சு போட்டு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். சொந்த வீடு வேணும் அப்படின்றவங்க காமாட்சி அம்மன் விளக்கில் இந்த ஒரு பொருளை போட்டு விளக்கு ஏற்றும் போது கண்டிப்பாக வீடு கட்டக்கூடிய யோகம் வருங்க. யாரெல்லாம் இந்த தீபத்தை ஏற்ற போறீங்க, அதாவது நான் சொல்லியிருந்த இந்த ஒரு பொருளை காமாட்சி அம்மன் விளக்குக்கு அடியில் வைக்க போறீங்களா, இல்லை காமாட்சி அம்மன் விளக்குக்குள்ளே போட்டு ஏற்ற போறீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் உங்களுக்கு சொந்த வீடு வரப்போகுது அப்படின்ற மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.